வழிப்போக்கன் என்ன பண்றான், வெத்தலை பாக்கு போயிட்டு இருக்கிறான், கையில சுண்ணாம்பு தடவிட்டான். அப்ப அந்த கோயில் காம்பவுண்டுல ஒரு ஓட்டை இருந்திருக்கு. தெரியாதனமா அந்த ஓட்டையில இருந்த ஓட்டையை வந்து சுண்ணாம்பு வச்சு அடைச்சிடுறான். மறாவது பிறவி அவனுக்கு அரச பதவி கிடைச்சு மன்னனா பிறந்து ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு சிவபெருமானே வேண்டி விரும்பி உட்கார்ந்த இடங்கள் எத்தனையோ இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திருத்தலத்துல உட்கார்ந்து தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த இருக்கிற காலகட்டத்துல காசிக்கும் போக முடியாது, ராமேஸ்வரத்துக்கும் போக முடியாது, அவ்வளவு நெருக்கடியில் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு கோவிலுக்கும் போன புண்ணியத்தை தர வல்லது வரமுக்தீஸ்வரர் கோயில். ஏன் அப்படி சொல்றேன்னா, சீதா பிராட்டி இங்க இருக்கக்கூடிய குசஸ்தலை ஆத்துல குளிக்கும் போது எருமை தலை கொண்ட அசுரன் வந்து சீதா பிராட்டியை பயமுறுத்துறாங்க. உடனே இந்த கோவில் ஒரு அற்புதம் அதிசயம் நடக்குதுங்க. ரெண்டு அதிசயம். ஒரு அதிசயம் என்னன்னா, சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சிவபெருமானுக்கு பின்னாடி ஒரு தீபம் ஒண்ணு ஏற்றுவாங்க. அந்த தீபத்துக்கு பேரு கமல தீபம்னு பேர். ரெண்டாவது, ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு சூரிய பகவான் வந்து தன் கதிர்களாலே சிவபெருமானை தீண்டி பூஜிக்கக்கூடிய தலம். நீங்க இந்த கோவிலுக்கு வரதே அப்படிங்கிறது வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் சொல்லணும். ஏன்னா நினைத்த உடனே இங்கெல்லாம் வரக்கூடிய திருக்கோவில் இது கிடையாது. ஏன்னா அவ்வளவு ஆற்றல் இருக்கு, அவ்வளவு சக்தி வாய்ந்த திருத்தலம். இதில் நடந்த அற்புதமெல்லாம் சொன்னோம்னா மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவம் எனக்கு கிடைச்சது. ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ். நன்றாக இறைவன் என்னை படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு அப்படின்னு சொல்றது ஒரு ஆன்மீக களஞ்சியம்னு சொல்லாங்க. எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா கடவுளை தங்க வைப்பதற்காக நிறைய ஏற்பாடு செய்வாங்க. ஆனா சிவபெருமானே வேண்டி விரும்பி உட்கார்ந்த இடங்கள் எத்தனையோ இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திருத்தலத்துல உட்கார்ந்து தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த கோவிலுக்கு வரதே அப்படிங்கிறது வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் சொல்லணும். ஏன்னா நினைத்த உடனே இங்கெல்லாம் வரக்கூடிய திருக்கோவில் இது கிடையாது. ஏன்னா அவ்வளவு ஆற்றல் இருக்கு, அவ்வளவு சக்தி வாய்ந்த திருத்தலம். இதில் நடந்த அற்புதமெல்லாம் சொன்னோம்னா மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவம் எனக்கு கிடைச்சது. இந்த கோவிலினுடைய பேர் என்னன்னா காமாட்சி அம்பிகை உடனுறை வரமுக்தீஸ்வரர் கோவில்னு. இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துல எருமை வெட்டி பாளையம்னு ஒரு ஊருங்க. பேரே பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு, எருமை வெட்டி பாளையம். உடனே நம்ம என்ன நினைச்சிருவோம் அப்படின்னா எங்க எருமை வெட்டிட்டு இருந்தாங்க போல, அதனால இந்த ஊருக்கு இந்த பேரை வச்சுட்டாங்க போலன்னு. அப்படி கிடையாதுங்க. சமஸ்கிருதத்துல முன்னாடி இந்த ஊருக்கு பேர் என்னன்னா மகிஷபுரம்னே இருந்திருக்கு. மகிஷம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மகிஷாசுரன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அம்பாளுக்கு ஒரு பேர் இருக்கு, மகிஷாசுர மர்தினி அப்படின்னு. மகிஷாசுர மர்தினி என்னன்னா எருமை தலை கொண்ட அசுரனை வதம் செய்த அன்னைன்னு பேர். அதே மாதிரி இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, எல்லாம் சொல்லுவாங்க ராமர் நடந்த பாதையில் நடந்தால் முக்தி கிடைக்கும்பாங்க. எப்படி ராமர் நடந்த பாதையில சும்மா நடந்து போனா முக்தி கிடைக்குமா? ராமரும் சீதா பிராட்டியும் லவர் குஷர்கள், இது மட்டும் இல்லாம சிவபெருமான் பார்வதி தேவி அத்தனை பேருடைய பாதம் பட்ட இடம் இந்த அற்புதமான எருமை வெட்டி பாளையத்தில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலுங்க. இந்த கோவிலினுடைய வரலாறு இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷங்கள் ராமாயண காலத்திலிருந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான கோவில் இந்த அற்புதமான வரமுக்தீஸ்வரர் கோயில். இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னா சைவம் வைணவம். அதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காசிக்கு போகணும், காசியிலிருந்து நேரா ராமேஸ்வரம் வரணும். ஏன் அப்படின்னா காசியில சிவபெருமான் ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இன்னைக்கும் காசிக்கு போய் ஏன் காசியில இறக்க முக்தின்னு சொல்றாங்களே, ஏன் அப்படின்னா அங்க இறக்கக்கூடிய ஆத்மாவினுடைய காதுல சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணுவாராம். முக்தி கிடைப்பதற்காக சிவபெருமான் எல்லாருக்கும் ராமநாமம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. எங்க? காசியில. ராமேஸ்வரத்துல ராமபிரான் சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாராம். அப்படின்னா என்னன்னா சிவனுக்குள்ள ராமர், ராமருக்குள்ள சிவன், ரெண்டு பேரும் வேறு வேறு தெய்வங்கள் கிடையாது, ஒரே பரம்பொருள், வேற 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 வடிவங்களை நமக்கு நம்ம மனித நிலை, மனித ஆத்மா பக்குவப்படணுங்கிறதுக்காக சைவ வைணவ ஒற்றுமையா இருக்கிறதா காசி ராமேஸ்வரம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல காசிக்கும் போக முடியாது, ராமேஸ்வரத்துக்கும் போக முடியாது, அவ்வளவு நெருக்கடியில் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு கோவிலுக்கும் போன புண்ணியத்தை தர வல்லது வரமுக்தீஸ்வரர் கோயில். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த கோயில் பக்கத்திலேயே ராமருடைய கோயில் இருக்குங்க. இந்த ராமருடைய கோவிலும் இந்த வரமுக்தீஸ்வரர் கோயிலுக்கும் தான் இந்த ராமாயண காலத்துல ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு முனிவருடைய தவத்திற்கு மெச்சி நம்மளுடைய ராமபிரானும் சீதா பிராட்டியும் இங்கே ஒரு அற்புதமான நதி ஓடுது. காவேரியினுடைய கிளை நதியா இருக்கக்கூடிய கொசஸ்தலை ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஒரு மலை மாதிரி இருக்கு. அந்த மலையில வந்து ராமபிரானும் சீதா பிராட்டியும் தவம் பண்றாங்க. அப்ப சீதா பிராட்டி இங்க இருக்கக்கூடிய கொசஸ்தலை ஆத்துல குளிக்கும் போது எருமை தலை கொண்ட அசுரன் வந்து சீதா பிராட்டியை பயமுறுத்துறாங்க. உடனே அந்த எருமை தலை கொண்ட அசுரன் ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்னன்னா, பெண்களை தவிர வேறு யாருனாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. இல்லைன்னா ராமபிரான் வந்து ராமருடைய அன்புக்கு வந்து மிகப்பெரிய பராக்கிரமே உண்டு. ராமனுக்கு என்ன அழகுன்னா ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ராமனுடைய அம்பு ராமபாணம்ங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த ராமபாணம் நினைச்சா அந்த எருமை தலை அசுரனை கொண்டிருக்கலாம். ஆனா அவனுடைய வரம் அப்படி. உடனே என்ன பண்றார், அங்க இருக்கக்கூடிய தர்பை பிள்ளை எடுத்து 3 தர்பை எடுத்து அந்த 3 சக்திகளாக மாற்றி அந்த சக்திகள் மூலமாக அந்த அசுரனுக்கு வந்து வதம் செய்து சீதா பிராட்டி தன் இடத்துல வச்சுக்கிறார். என்ன அழகுனாங்க, இங்க இருக்கக்கூடிய ராமருடைய சிலாருவம் வந்து சாலிகிராம கல்லுனால் ஆனது. அதுலயும் அழகு என்னன்னா, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அதிசயம் என்னன்னா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராமர் வில்லோடையும் அம்போடையும் இருப்பார். ஆனா இங்கதான் யோக முத்திரையோட சீதா பிராட்டிய மடியில உட்கார வச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அழகான கோலம் இங்க இருக்கக்கூடிய ராமர் கோயில். அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வரமுக்தீஸ்வரர் கோயில். பேரிலேயே பாருங்க, வர முக்தீஸ்வரர் கோயில். வந்தா முக்தி உண்டு. எதிலிருந்து முக்தினா என்னன்னா விடுதலை. எதிலிருந்து விடுதலை? நம்ம படுற கஷ்டத்திலிருந்து விடுதலை, நம்ம விடுற கண்ணீரிலிருந்து விடுதலை, நம்ம அனுதினமும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்குமே ஏகப்பட்ட வேதனைகள், அந்த வேதனையிலிருந்தெல்லாம் விடுதலை தரவல்ல முக்தி தரவல்ல ஈஸ்வரர் வர முக்தீஸ்வரர். வந்தால் முக்தி கிடைக்கும். பக்கத்திலேயே அழகான அன்னை, அன்னை காமாட்சி. காமாட்சியினாலே பார்வையினாலே நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அன்னை, அன்னை காமாட்சி. இந்த கோவில் ஒரு அற்புதம் அதிசயம் நடக்குதுங்க. ரெண்டு அதிசயம். ஒரு அதிசயம் என்னன்னா, சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சிவபெருமானுக்கு பின்னாடி ஒரு தீபம் ஒண்ணு ஏற்றுவாங்க. அந்த தீபத்துக்கு பேரு கமல தீபம்னு பேர். அந்த கமல தீபத்துல ஒரு தீபம் எல்லாம் பிரகாசமா இருக்கும். ஒரே தீபத்துல 1000 தீபம் எரியிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்கு பேரு கமல தீபம்னு பேர். கருவறையில 5-6 விளக்கு ஏத்தி இருக்கிறாங்க. ஆனா எந்த விளக்குமே ஆடுறது கிடையாது. அந்த கமல தீபம் மட்டும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. கமல தீபத்தோட தத்துவம் என்ன தெரியுங்களா? கமல தீபம் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய ஜோதியிலிருந்து பிரகாசமாக தான் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளும். அவருடைய நடனம் தான் நம்மளுடைய இதயத்தில் நடக்கக்கூடிய நடனம்னு அப்பேற்பட்ட தத்துவத்தை உணர்த்துற மாதிரி கருவறையில அதிசயமா காத்து இல்லை, கருவறையில சுத்தமா காத்து கிடையாது, எந்த விதமான அசைவு கிடையாது, மித்த எந்த விளக்கும் ஆட மாட்டேது. ஆனா அந்த ஒரு கமல தீபம் மட்டும் ஆடிக்கொண்டே இருக்குது. இது முதல் அதிசயம். ரெண்டாவது, ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு சூரிய பகவான் வந்து தன் கதிர்களாலே சிவபெருமானை தீண்டி பூஜிக்கக்கூடிய தலம். நீங்க விரல் விட்டு தான் என்ன முடியும், தமிழ்நாட்டுல சூரிய ஒளி விழுந்து பூஜை நடக்கிற கோயில் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுல வரமுக்தீஸ்வரர் கோயிலும் ஒன்று. இந்த கோவிலுக்கு வந்தா என்னென்ன நடக்கும் அப்படின்னா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய கர்மவினை காரணமாக நம்ம அனுபவிக்கக்கூடிய வேதனைக்கெல்லாம் அந்த கர்மவினைய எந்த பாராபட்சமும் இல்லாம தராச நிறுத்தின மாதிரி கொடுக்கறதா நவகிரகத்துடைய வேலை. இந்த நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவர் யாருன்னா சூரிய பகவான். சூரிய பகவானே வந்து வழிபடக்கூடிய வரமுக்தீஸ்வரரை வழிபட்டால் எந்த கிரகதோஷமும் எதுவும் பண்ணாது. இந்த அற்புதமான இந்த கோவில் சமீப காலத்திலமாக ரொம்ப காலமாக மனிதர்களால் ரொம்ப வழிபாடு பண்ணாமல் இருக்க இங்க இருக்கக்கூடிய அற்புதமான சிவனடியார் பெருமக்களுடைய அந்த அயராத உழைப்பின் காரணமாக இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இது இன்னமும் மேல நல்லா சிறப்பா போகணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சிவபெருமானுக்கோ அம்பாளுக்கோ கோவில் முக்கியம் கிடையாது. நல்லா கவனிக்கணும். சிவபெருமானுக்கோ அம்பாளுக்கோ கோவில் முக்கியம் கிடையாது. ஆனா நமக்கு கோவில் ரொம்ப முக்கியம். அது இந்த மாதிரி இன்னைக்கு புதுசு புதுசா நிறைய கோயில் கட்டுறோமே, அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஆற்றல் மிகுந்த கோயில் பழுதுபட்டால் நம் வாழ்க்கையும் பழுதுபட்டு விடும். அதனால வரமுக்தீஸ்வரர் நம்மளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இந்த அற்புதமான வரமுக்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க வரணும். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளோ இல்லை காணிக்கையோ இந்த கோயிலினுடைய திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. சிவபெருமானுடைய அருள்னால கோலாகலமாக அந்த திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க கட்டாயம் வரணும். கட்டாயம் வந்து ஒரு செங்கலாவது வாங்கி கொடுக்கணுங்க. ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த பிரதோஷம் நடந்துகிட்டு இருக்கு ஒரு கோயில்ல. அப்போ வழிப்போக்கன் என்ன பண்றான், வெத்தலை பாக்கு போயிட்டு இருக்கிறான். கையில சுண்ணாம்பு தடவிட்டான். அப்போ அந்த கோயில் காம்பவுண்டில் ஒரு ஓட்டை இருந்திருக்கு. தெரியாதனமா அந்த ஓட்டையில இருந்த ஓட்டையை வந்து சுண்ணாம்பு வச்சு அடைச்சிட்றான். மறாவது பிறவி அவனுக்கு அரச பதவி கிடைச்சி மன்னனா பிறந்து ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு தெரியாத்தனமா காம்பவுண்ட் செவரில் சுண்ணாம்பு வச்சு ஒரு ஓட்டை அடைச்சதுக்கே சிவபெருமான் வந்து வினையெல்லாம் மீட்டு அரச பதவி கொடுக்குறான் அப்படின்னா, இப்பேற்பட்ட அற்புதமான கோவில் கட்டுறதுக்கு நம்மனால ஒரு பங்கு கிடைத்தால் இந்த தலைமுறை இல்லைங்க, இன்னும் எத்தனை எத்தனை தலைமுறை இருந்தாலும் நம் சந்ததியெல்லாம் சந்தோஷமாக சிவபெருமான் வாழ வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. கட்டாயம் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோவிலினுடைய முகவரி, இந்த கோவில் வந்து யாரை தொடர்பு கொள்ளணும் அத்தனை விவரங்களும் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துட்றோம். மறக்காம தொடர்பு கொண்டு குடும்பத்தோட வாங்க. வந்து சிவபெருமான மனம் குளிர பாருங்க. சிவபெருமான்ட்ட என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ எல்லாம் சொல்லுங்க. நிச்சயமாக சிவபெருமானும் நம்ம அருகிலே இருக்கக்கூடிய ராமச்சந்திர மூர்த்தியும் உங்களை நல்லா வாழ வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா நான் உட்கார்ந்து பேசுற இடம் அப்படி, எனக்கு பக்கத்திலேயே வரமுக்தீஸ்வரர் உட்கார்ந்து இருக்கிறார். இது என்னுடைய வார்த்தை இல்லை, அவருடைய வார்த்தை. நான் வெறும் கருவி மட்டும்தான். ஏன்னா எங்கேயோ இருந்து எப்பயோ இருந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த என்ன சம்பந்தம் இல்லாம இங்க கூட்டிட்டு வந்திருக்கார் அப்படின்னா எல்லா சுவாமியினுடைய அருள். இந்த இடத்த மண்ணை மிதிக்கிறதுக்கே எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு தெரியல. சுவாமி எனக்கு அந்த அருளை பண்ணியிருக்கிறார். நீங்களும் எங்க இருந்தாலும் குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு வாங்க. நிச்சயமாக உங்க அத்தனை பேருக்கும் சிவபெருமானுடைய அருள் உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மார்ச் 8 2024 அன்னைக்கு கோலாகலமாக சிவராத்திரி கொண்டாட இருக்கப்படுகிறது. எல்லாரும் தவறாம இந்த சிவராத்திரிக்கு இந்த கோவிலுக்கு வரணும். வேற எங்கெங்க நிறைய கூட்டம் இருக்க கோயிலுக்கு போனீங்கன்னா கூட்டத்தோட உட்காந்து சாமி பார்க்க முடியாம அடிதடி பண்ணி எல்லாம் பண்ணணும். ஆனா இங்க வந்தா நம்ம கண்குளிர சுவாமியை பார்க்கலாம். நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தவறாம வாங்க. சிவராத்திரிக்கு வந்து 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு எவ்வளவு தூரம் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லுங்க. ஔவையார் சொல்றாங்க, சிவாய நமயன சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைங்கிறாங்க. சிவபெருமான் இருக்க கவலை இல்லை. அதனால அற்புதமான வாய்ப்பு சிவராத்திரி, மறந்துட வேண்டாம்.
மார்ச் 8ஆம் தேதி நடக்குது. தவறாம குடும்பத்தோட வந்து கலந்துக்கோங்க. சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.